நம்ம சிவகாசியில வந்து பாத்தீங்கன்னா சட்டத்துறையில வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40 வருஷம் அனுபவம் கொண்டவர். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான சட்ட நுணுக்கங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீதிபதியா இருக்கட்டும், வக்கீலா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் மற்ற நிறுவனங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து சட்ட ரீதியா வந்து என்ன சந்தேகம் இருக்கட்டும், உங்களுக்கு வந்து அவர்கிட்ட கேட்டா கரெக்டான விளக்கமும் கரெக்டான வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறவர். உங்களுக்கு வந்து நீதித்துறையில கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமா பயணிச்சிட்டு இருக்காரு. என்னோட அருமை நண்பரும் கூட அவர் வந்து பாத்தீங்கன்னா சேவை நம்ம என்ன கூப்பிட்டாலும் சரி, என்ன உதவி கேட்டாலும் சரி, உங்களுக்கு உடனே செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதாபிமிக்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல மனிதர். உங்களுக்கு வந்து இன்னைக்கு சட்டப்பணிகள் ஒரு 24 மணி நேரம் சட்ட பணியாளர். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே பிஸியா இருக்கக்கூடிய ஆளுகள். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து சொன்ன உடனே வந்து எல்லா பணியுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து தூக்கி வச்சுட்டு உங்களுக்கு இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் வந்து கலந்துருக்காரு. உங்களுக்கு வந்து அவரோட வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா சேவைகளையும் வந்து பாத்தீங்கன்னா அங்கீகரிச்சு உங்களுக்கு வந்து ABJ VIP GLOBAL 2025 சிறந்த சமூக சேவர் விருது உங்க எல்லாத்தோட பலத்த பாராட்டோட வந்து பாத்தீங்கன்னா வழங்குறதுல நம்ம விருது குழு பெருமகிழ்ச்சி அடைகிறது. திரு மாசிலாமணி அவர்களுக்கு பெஸ்ட் சோசியல் ஒர்க்கர் அவார்டு உங்க எல்லாரோட பலத்த கரகோஷத்தோட வழங்குறோம் உங்களுக்கு.
பேரன்புமிக்க பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த ஃபவுண்டேஷனை மிக சிறப்பாக கொண்டு செல்கின்ற அன்பு சகோதரர் சலீம் தோழர் அவர்களுக்கும் அன்பு மேடம் லட்சுமி மேடம் அவர்களுக்கும் இந்த ஃபவுண்டேஷன் என்பது மிக கடினமான சூழ்நிலையிலும் பண நெருக்கடியான சூழ்நிலையிலும் இதை ஒரு கஷ்டங்களும் மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டு சென்றுட்டு இருக்காங்க. இந்த இது வந்து அப்துல் கலாம் எதை வந்து சாதிச்சாரோ அதை வந்து இங்க இந்த வந்து இரண்டு பேரும் இங்கே வந்து உறுதியாக கண்முன்னா சாதிச்சிட்டாங்க. அது வந்து ரொம்ப பெருமையாக இருக்கு. அவர் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து நல்லா சந்தோஷமா கொண்டு போகணும், நல்லா படிக்க வைக்கணும்னு கனவு கண்டாரு. அந்த கனவுகளை வந்து மிகவும் வெற்றிகரமாக சிறப்பாக வந்து செஞ்சுட்டாங்க. இந்த வங்கி வந்து உணவு வங்கிங்கிறது மிக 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 கஷ்டமான உணவு, மிக கஷ்டமான பணி. இந்த பணியை வந்து மிக சிறப்பாக அந்த இது கொண்டு வந்து ஏழை மக்கள் யார் சாப்பிடுவாங்களோ, யார் இதை வந்து கீழே விடாமல் சாப்பிடுவாங்களோ அவங்கள கண்டறிஞ்சு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நேரில் கொண்டு செல்கின்ற இந்த பெரிய அமைப்பானது இந்தியா உள்ள உலக நாடுகள் உள்ள மிக பரவி கொண்டிருக்கிறது. இதை பார்ப்பதில் மிக எனக்கு மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. நான் வந்து 25 ஆண்டு காலமாக சமூக பணி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 90லேருந்து பண்ணேன். 17 வயசுலேருந்து கூட்டுறவு சங்க டைரக்டர், ஆனால் கூட்டுறவு சங்க டைரக்டர் ஆக முடியாது. 17 வயசுல வந்து நான் வந்து ஆனால் 2008ல் வந்து ஒன்றிய கமிஷனரு, 2008-10ல் வந்து அரசு பணியில் சேர்ந்தேன். இன்னைக்கு வந்து நீதித்துறையிலேருந்து சப்தி நடவடிக்கை எடுப்பாங்களா, அதில் வந்து சத்து டியூட்டியை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த டியூட்டி வந்து ஒரு சில நேரம் வந்து சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். கலெக்டர் வண்டியை கூட சப்தி பண்ணலாம். ஆனால் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு அதை பண்ணது கிடையாது. அப்படியே ஸ்லோவாக போய் தான் பண்ணுது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் போய் பார்ப்பேன். குறிப்பாக அந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போங்க, தனியார் ஆஸ்பத்திரிக்கு போகாதங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போகணுங்கிறத பெண்கள்கிட்டையும் சரி ஆண்கள்கிட்டையும் சரி எல்லாருக்கிட்டையும் சொல்லி அவர் வந்து, ஏன்னா இது சந்தோஷமாக போகும். ஏன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி விட தனியார் ஆஸ்பத்திரி 1.5 லட்சம் ரூபா செலவாகும். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் செலவே கிடையாது. நல்ல மருத்துவத்தெல்லாம் பார்க்காங்கிறது எல்லா ஊர்லேயும் எல்லா கிராமத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் சார் வந்து அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனில் சொன்னாங்க, சரி சார் கோயம்புத்தூர் தானே, சரி வர்றோம், எனக்கு கூட கொஞ்சம் சிரமம் தான், சரி இருந்தாலும் மதுரை வரைக்கும் நம்ம வந்து கலந்துக்கலையே அப்படின்னு எனக்கு மிக சந்தோஷமாக இருந்து. ஏன்னா இந்த ஃபவுண்டேஷன் ரொம்ப சிரமம். ஏன்னா இந்த ஃபவுண்டேஷன் நடத்துறது வந்து மிக கஷ்டமான பணி. இந்த பணிகளுக்கு இடையில இவ்வளோ ஒரு அறையில் வந்து எல்லாரையும் வச்சு சிறப்பாக என்ன படித்தவர்கள் இருக்காங்க, ஆசிரியர்கள் இருக்காங்க, மாற்றுத்திறனாளி இருக்காங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே இங்கே வந்துட்டாங்க. அதனால தான் நான் வந்து அப்துல் கலாம் கூட 2008 இருக்கிற இதே கோயம்புத்தூர்ல தான் இந்த பாடல் படிக்கிறது, மரக்கன்றுகள் ஊனுது. கிராமங்களில் நீங்கள் வந்து என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்க. கிராமங்களில் வந்து நான் வந்து மரக்கன்றை ஊனி அந்த மரங்கள் பெருசாக வரும்போது மரக்கன்றுகளை வந்து அணைச்சு பிடிப்பேன் அப்படின்னு அவரு ரொம்ப சந்தோஷமா சிரிச்சாரு. இதே மாதிரி பணிகளை நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஃபவுண்டேஷனுக்கு வந்து தொடர்ந்து எனது சமூக பணி இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.